வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
அன்பு மகனுக்கு அம்மாவின் கடிதம். காஃபி கப்புடன் மகன் சந்திரசேகரின் அருகில் வந்து அமர்ந்தார் தாய் சுலோச்சனா. சேகரா, இன்று இரவு ரயிலில் என்னை ஏற்றிவிடு. காலையில் நான் மதுரைக்கு சென்று விடுவேன். உன் தம்பி ரமணன் வந்து என்னை வீட்டுக்கு அழைத்துச் சென்று விடுவான் என்று கூறினார். அம்மாவை திரும்பி பார்த்த தனையன், அம்மா, மதுரையிலிருந்து நேத்து முதல் நாள் தான் வந்தீங்க, ஞாபகம் இருக்கா? 2 நாள் கூட இல்லாம எதுக்குமா ஊருக்கு போறேன்றீங்க? உங்களுக்கு இங்க என்னம்மா வசதி குறை? ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் அண்ணன் வீட்லயே இருக்கேன்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்? நீங்க இங்க நம்ம வீட்ல கொஞ்ச நாளைக்கு இருக்கணும்னு நான் விரும்ப மாட்டேனா என்று குழந்தை போல கேட்டான். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நீங்க போய்க்கலாம் என்று சொன்ன சேகரன் அலுவலகம் கிளம்புவதற்காக தயாரானார். சுலோச்சனாவும் ஒன்றும் பேசவில்லை. ஆனால் மாலை சந்திரசேகரன் வீடு திரும்பியவுடன் மறுபடியும் பரவாயில்லை, என்னை நாளைக்காவது அனுப்பி வை என்று சொன்னார். அதற்கு மேல் சந்திரசேகரனால் மறுக்க முடியவில்லை. சரிம்மா, உங்க விருப்பம் என்று சொல்லிவிட்டு டிவி பார்க்க ஆரம்பித்தார். அப்போது அங்கு வந்த அவருடைய மனைவி சுதாவும், அத்த, உங்களுக்கு பேச்சு துணைக்கு வேணும்னா முழு நேரமா நான் ஒரு வேலைக்காரியை ஏற்பாடு பண்ணட்டுமா என்று கேட்டார். அதற்கு சுலோச்சனா, வேண்டாம் மகளே, ஏற்கனவே எனக்கு ஒரு வேலையும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் நாளை ஊருக்கு கிளம்புகிறேன் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். கணவன் மனைவி இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தனர். சந்திரசேகரனுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அம்மா ஏன் இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறார்? வருவதோ வருடத்திற்கு 4 அல்லது 5 முறை. தனது இரு மகன்களின் பிறந்த நாளுக்கு, அது இல்லாமல் ஏதாவது 2 அல்லது 3 முறை. முக்கியமான விசேஷமான தீபாவளி பொங்கலுக்கும் வருவதில்லை. ஏன் அம்மா இப்படி இருக்கிறார்கள்? அவர்களுக்கு இங்கே என்ன குறை? இந்த 4200 சதுர அடி வீட்டில் அம்மாவிற்கு தனி அறை, ஹோம் தியேட்டர் உடன் கூடிய 48 இன்ச் டிவி என்று எல்லாமே இருக்கிறது. எங்கு போக விரும்பினாலும் காரில் கூட்டிச் செல்ல டிரைவர் என்று எல்லாமே கொடுத்தாலும் அம்மா அண்ணன் வீட்டுக்கு செல்வதிலேயே குறியாக இருக்கிறாதே என்று மனதுக்குள் வருந்தினார். ஆனால் மறுநாள் கிளம்புகிறேன் என்று பிடிவாதமாக இருக்கும் அம்மாவிடம் வேறு என்ன சொல்வது? தட்காலில் டிக்கெட்டை புக் செய்து அடுத்த நாள் அவரை மதுரை செல்லும் ரயிலில் ஏற்றிவிட்டார். உடனே தன்னுடைய அண்ணன் ரமணனுக்கு போன் செய்தார். போன் பேசிவிட்டு வீடு திரும்பினார். வீட்டுக்குள் வந்ததும் அவருடைய மனைவி சுதா, எதுக்கு உங்க அம்மா இப்படி பண்றாங்க? இங்கேதான் நாம அவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம், ஒரு வேலையும் கிடையாது. அப்புறம் அவங்க பாட்டுக்கு இருக்கிறதுக்கு என்ன?
அவங்களுக்கு இங்க என்னதான் குறைச்சல் என்று சற்று கோபமாக கேட்ட மனைவியிடம் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அவள் பக்கத்தில் அமர்ந்தார் சந்திரசேகர். மறுநாள் காலை ரமணனிடமிருந்து போன் வந்தது. அம்மாவை பத்திரமாக வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டேன். 2 நாட்களுக்கு பிறகு சந்திரசேகருக்கு அவர் தாயிடம் இருந்து ஒரு கடிதம் வந்தது. மிகவும் ஆச்சரியத்துடன் தன் மனைவி கையில் இருந்த அந்த கடிதத்தை வாங்கி பிரித்தார். அம்மாவிடம்தான் ஆண்ட்ராய்டு போன் இருக்கே, அப்புறம் எதுக்கு லெட்டர் போட்டு இருக்காங்க? ஆச்சரியத்துடன் கவரை பிரித்து உள்ளே இருந்த பேப்பரை வெளியே எடுத்தார். அதில் கீழ்கண்டவாறு எழுதியிருந்தது. அன்பு மகன் சேகருக்கு, என்னதான் ஆண்ட்ராய்டு போனில் அவ்வப்போது பேசினாலும் வீடியோ காலில் பார்த்தாலும் கடிதம் என்பது இனிமையான நினைவுகளை சுமந்து வரும். உன்மேலேயும் உன் மனைவி சுதா மற்றும் குழந்தைகள் 2 பேர் மேலேயும் எனக்கு அபரிதமான அன்பு இருக்கு. உன் குடும்பத்தின் மேல என்ன அன்பு இருக்கோ அதே அன்புதான் உன் அண்ணன் ரமணன் குடும்பத்து மேலேயும் எனக்கு இருக்கு. ஆனா நான் ஏன் உன் அண்ணனின் வீட்டிலேயே இருக்கேன் அப்படிங்கிற கேள்வி உன் மனசுல கண்டிப்பா இருக்கும். நீயும் சுதாவும் பெங்களூர்ல மிகப்பெரிய நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க. வீட்ல எனக்காக எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்திருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா சுதா எனக்கு பேச்சு துணைக்கு கூட ஒரு ஆளை ஏற்பாடு பண்ண ரெடியா இருக்கா. இதெல்லாம் ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான். உங்க மேல ஏதாவது குறைப்பட்டோ இல்ல சங்கடப்பட்டோ நான் இங்கேயே இருக்கிறேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். இப்ப நான் சொல்ல போறத நீ நல்லா புரிஞ்சுக்குவன்னு நம்புறேன். உன்னோட அண்ணன் குடும்பம் சொற்ப வருமானத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்கு முதல் பிள்ளையான அவன் உன்னுடைய அளவுக்கு படிக்கல. அவன் மனைவி ரஞ்சனியும் பக்கத்துல இருக்க ஒரு சின்ன ஃபேக்டரியில வேலை பாக்குறா. என்னோட பென்ஷன் அவங்களுக்கு ரொம்பவே உதவிகரமா இருக்கு. நான் உன் வீட்டுல இருந்துகிட்டு கூட இந்த பணத்தை இவங்களுக்கு அனுப்ப முடியும். ஏன் நீ கூட மாதா மாதம் அவனுக்கு ஏதாவது ஒரு தொகையை தாராளமாக கொடுக்க முடியும். ஆனா அந்த மாதிரி செய்தால் அது ரமணனோட மனச காயப்படுத்துறதா ஆயிடும். இப்ப நான் இங்கே இருக்கேன். என்னோட பென்ஷனை நான் குடும்பத்துக்கு செலவு பண்றது அவங்களுக்கு வித்தியாசமா தெரியாது. ஏன்னா நான் இந்த குடும்பத்தோட ஒரு அங்கமா இருக்கேன். உன் வீட்ல தோட்ட வேலைகளுக்குன்னு ஒரு வேலைக்காரனும் வீட்டுக்குன்னு ஒரு வேலைக்காரியும் இருக்காங்க. எனக்கு அங்க எந்த வேலையும் இல்ல. சும்மா கொலு பொம்மை மாதிரி தான் நான் இருக்கேன். ஒரே வீட்ல இருக்கிற என்னோட பேர குழந்தைங்களை கூட ஞாயிற்றுக்கிழமை தான் பார்க்க முடியுது. ஏன்னா காலையில 6 மணிக்கு கராத்தே கிளாஸ் கிளம்பினா நைட்டு 10 மணி வரைக்கும் அவங்களுக்கு ஷெட்யூல் டைட்டா இருக்கு. நீங்க எல்லாரும் என் மேல ரொம்ப அன்பா இருந்தாலும் என்னோட அவசியம் உங்களுக்கு அங்க இல்ல. ஆனா உங்க அண்ணன் ரமணன் வீட்டுக்கு என்னோட இருப்பு ரொம்பவும் அவசியமா இருக்கு. காலையில எழுந்து அவன் குழந்தைங்க 2 பேரையும் ஸ்கூலுக்கு தயார் பண்ணி அனுப்புவதிலிருந்து சமையல்ல சின்ன சின்ன ஹெல்ப் பண்ற வரைக்கும் எல்லாவற்றிலும் என்னோட பங்களிப்பு இருக்கு. ராத்திரி தூங்கும் போதும் பிள்ளைங்க 2 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா என் கூட தான் படுத்து தூங்குறாங்க.
நான் வீட்ல இருக்கிறதுனால ரமணனும் ரஞ்சனியும் சொற்ப சம்பளமா இருந்தாலும் நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்க. என்னால முடியற வேலைங்களை செய்யறதுனால என்னோட உடம்பும் மனசும் ஆரோக்கியமா இருக்கு. உனக்கு தெரியாதது இல்ல சேகரா, சும்மா இருக்கும் மனம் சாத்தானின் உலைக்களம். எழுந்திருக்க முடியாத நிலை வரும் வரை ஒவ்வொரு மனிதனும் தன்னால முடிஞ்ச வேலையை செய்யறது தான் அவனோட உடம்புக்கும் மனசுக்கும் ஆரோக்கியமா இருக்கும். உன் வீட்டில் என் தேவைகளுக்கு மேலேயே எல்லா வசதியும் இருக்கிறது. ஆனா இவங்களோட தேவைகளின் ஒரு அங்கமா நான் இருக்கேன். அதனால நான் பெரும்பாலும் மதுரையில இருக்கதான் விரும்புறேன். என்னோட மனசு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்னோட மனசையும் என்னோட வாழ்த்துக்களையும் மருமகள் சுதாவுக்கும் என்னுடைய 2 பேர குழந்தைகளுக்கும் சொல்லவும். என்றும் பாசத்துடன் உன் தாய் சுலோச்சனா என்று அந்த கடிதம் முடிக்கப்பட்டிருந்தது. அதை படிச்சு முடிச்ச சந்திரசேகரன் மனசு தெளிவா இருந்தது. அதை கேட்ட சுதா மனசுல இருந்த குமுறலும் இப்போது மறைந்திருந்தது. அவங்க 2 பேருக்கும் இப்ப ஒண்ணு தெளிவா தெரிஞ்சது. 10ஓட 1 11 இருக்கிறத விட அவசியம் இருக்கிற இடத்துல இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னு. ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் வரம் தாய். அதனால அவங்க விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து அவங்கள மரியாதையா பாத்துக்கணும். கதையை கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் உறவுகளுக்கு அனுப்பி வைங்க.